Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 25% போனஸ் ப்ளஸ் கருணை தொகை தமிழக அரசுக்கு கடிதம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2023 முதல் 2024 நிதியாண்டுக்கான போனஸ் மற்றும் கருணை தொகை சேர்த்து போக்குவரத்து கழகங்களில் உள்ள சட்டப்படியான குறைந்தபட்ச ஊதியம் கணக்கிட்டு அதன்படி 25% போனஸ் வழங்க வேண்டும் என போக்குவரத்து தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இது குறித்து போக்குவரத்து தொழிலாளர்கள் எழுதிய கடிதத்தில், தமிழகம் முழுவதும் சுமார் 1.20 லட்சம் அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் 2023 முதல் 2024 நிதியாண்டுக்கான போனஸ் மற்றும் கருணை தொகை சேர்த்து போக்குவரத்து கழகங்களில் உள்ள சட்டப்படியான குறைந்தபட்ச ஊதியம் கணக்கிட்டு அதன்படி 25% போனஸ் வழங்க வேண்டும். மேலும் ஒப்பந்த முறையில் பணிபுரிந்து வரும் பாதுகாவலர்கள், உணவகத்தில் பணிபுரிவோர், பஸ் பாடி கிளீனர், சுகாதார பணியாளர்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் பணிபுரிந்து வரும் டிக்கெட் கான்வாசர் உள்ளிட்டோருக்கும் 2023 முதல் 2024 நிதியாண்டில் 30 நாட்களுக்கு மேல் பணிபுரிந்த அனைவருக்கும் சட்டப்படி போனஸ் வழங்க வேண்டும். மேலும் கடந்த நிதியாண்டில் அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள குறைந்தபட்ச ஊதியம் சட்டப்படி கணக்கிட்டு போனஸ் வித்தியாசம் நிலுவைத் தொகையையும் சேர்த்து வழங்க வேண்டும். இது தொடர்பாக தொழிற்சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் சுமார் 1.20 லட்சம் அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் 2023 முதல் 2024 நிதியாண்டுக்கான போனஸ் மற்றும் கருணை தொகை சேர்த்து போக்குவரத்து கழகங்களில் உள்ள சட்டப்படியான குறைந்தபட்ச ஊதியம் கணக்கிட்டு அதன்படி 25% போனஸ் வழங்க வேண்டும் என போக்குவரத்து தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.